நம்ம சோளிங்கரில் நடக்கிற ஒரு பெரிய திருவிழா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். லட்சுமி நரசிம்மன் கோயில் நடக்கிற தேர் திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆளாக தான் கண்டிப்பாக இதை பாருங்கள். ரொம்ப பயங்கரமாக ஒரு விஷயம் இது வந்து. இந்த தேர் திருவிழாவின் போது சோளிங்கரே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற ஒரு திருவிழா தான் இது.
பார்த்தீங்கன்னா இது ஒரே கல் செதுக்கியிருக்காங்க. எப்படி செதுக்கிருக்காங்க பாருங்க.
இந்த தேர் திருவிழாவின் போது சாமி வந்து டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே வந்து போகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். சோளிங்கரில் பெரிய திருவிழானா அந்த தேர் திருவிழா அப்படி இருக்கிற அந்த கோயில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃபஸ்ட்டு உள்ள பார்த்துக்கலாம். இது வந்து என்ன கோயில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சாமி கோயில் இருக்குது. சரி வாங்க, இப்போ இந்த கோயிலோட கோபுரம் மெயின் என்ட்ரன்ஸே வந்து இதுதான். நீங்கள் உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு இடம் இருக்கும், ரைட் சைடில் ஒன்று இருக்கும். அந்த ரைட் சைடில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது தான் கோபுரம். நீங்கள் அந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா உற்சவர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த சனிக்கிழமை இல்லை வந்து பெருமாளுக்கு உகந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி தாலாட்டி வர பக்தர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மணிபாண்டம் மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து பண்ணுற ஒரு இடம் இதுதான். சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கள் ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த மூலஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி போகிற வழி இருக்கும். ஸோ இந்த வழியில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நடந்தே போனீங்கன்னா கொஞ்சம் ரைட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பாங்க.
எடுத்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த கோபுரத்துக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரைட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி அது நடந்த அந்த ஒரு இடம் இருந்துச்சுங்க. அது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் அப்படியே உங்களுக்கு தெரியும், அந்த கோயிலுக்கு போன எல்லாருக்குமே பா ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து இருக்குது. ஸோ அந்த பா ஷேப்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த ஓலைலாம் போட்டு இன்னும் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துன்னு இருக்க மாதிரி ஒரு இது இருக்குது. அது நீங்கள் அது
இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இதோடைய ஃபுல் லேக்கம், அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருந்தால் அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்கிறேன், அப்புறம் மிஸ்ட்ரி இருந்தால் மிஸ்ட்ரி சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் வரல யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைக் பார்க்கிங் இருக்கா, கார் பார்க்கிங் இருக்கா, இங்கே ஹோட்டல் வசதி இருக்கா, அதான் சாப்பாடு வசதி இருக்கா, உங்களுக்கு ரூம்ஸ் வசதி இருக்கா, உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள்.
முடிச்சுட்டு அப்படியே அந்த ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் ஒரு மணிபண்டம் ஒரு கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா தூண் மாதிரிலாம் செஞ்சு அதான் சாமி இருக்கிற ஒரு இடமா பார்த்தீங்கன்னா இருந்துச்சு இருக்குது.
பார்த்தீங்கன்னா அது ஒரே கல் செதுக்கியிருக்காங்க. எப்படி செதுக்கிருக்காங்க பாருங்க.
சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த நரசிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்கள் அப்படியே முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ டைமில் கோயில் ஓப்பன், எந்த டைமில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக போட்டு வச்சுருப்பாங்க. காலைல 9 மணி வரையும் இருக்கும். அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6, 6:30 வரைக்கும் தான் இருக்கும். ஸோ மினி கொஞ்ச நேரம் தான் டைமிங்கு. அதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த குளம் இருக்கும். குளம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூடி வச்சுட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர் அதை பற்றி பேசலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோயிலே ஃபேமஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர் திருவிழா மட்டும்தான். முக்கியமாகவே இது அதிகமாக இந்த சோளிங்கர்னாவே, சோளிங்கர் அந்த கோயில்னாவே தேர் திருவிழா பற்றி நிறைய விஷயம் இருக்குது. சரி வாங்க, இப்போ உங்களுக்கு இந்த தேர் திருவிழா பற்றி என்ன சொல்லலாம்னா, ஆல்ரெடி பார்த்தவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மட்டும் பாருங்கள், சரிங்களா? இந்த தேர் திருவிழா சோளிங்கரில் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப பயங்கரமாக நடக்கிற ஒரு திருவிழா, சரிங்களா? அதுக்கு வந்து ஏகப்பட்ட ஜனம் வருவாங்க, ஏகப்பட்ட பேர்லாம் இருப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு சப்போஸ் பார்க்கணும்னு நினச்சினா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, ஓகேங்களா? அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழா வந்து நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஜனமாக இருக்கும். அந்த திருவிழா ரொம்ப ஃபேமஸாகவும் இருக்கும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து சுற்றி வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை இழுத்துப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜனம் இருக்கிற ஒரு திருவிழா, சரிங்களா? இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வீடியோ. இந்த தேர் திருவிழா போகும்போது அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தேர் நகுந்து அந்த இடத்துக்கு போகிறப்போ அந்த தேர் திருவிழா இருக்கிற சாமி வந்து பார்த்திங்கன்னா ரியலாகவே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா பீப்புள்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக தேர் திருவிழா நடத்துவாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக தெரியாதவங்க அதை போய் அந்த தேதியில் அந்த டயத்தில் பாருங்கள், நல்லாயிருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து என்ன காரணத்துக்காக மக்கள் இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த திருவிழா போகும்போது அந்த சாமி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் அவங்களுக்கு என்ன வேண்டுறாங்களோ மேக்ஸிமம் நிறைவேறிடும் அப்படின்றது ஒரு காரணம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிட்டு இருக்கும். அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேர் திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா காணிக்கையாக கொடுப்பாங்க. ரெண்டாவது அந்த தேர் திருவிழா எவ்வளோ எவ்வளோ தேர் திருவிழா நடக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு மக்களுக்கும் அங்கே இருக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு காரணம், முக்கியமான காரணம். நார்மல் டேஸில் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்க்கிங் வசதி உண்டு, கார் பார்க்கிங் உண்டு, சரிங்களா? இதுவே திருவிழா அப்போ உங்களுக்கு பார்க்கிங் வசதியே இல்லை, நீங்களாக தான் எங்கள் இடத்துல வந்து கரெக்டாக பார்த்து போகணும், சரிங்களா? ஃபுட்டு அப்புறம் ஹோட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சோளிங்கரில் நிறைய இருக்குது, சரிங்களா? நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போனால் நிறைய ரூம்ஸ் இருக்கும், அப்புறம் நிறைய ஃபுட்டு இருக்கும்.
தேர் இருக்குன்னு பார்த்தா தேர் இல்லையா ப்ரோ?
ஃபுட்டுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே அங்கே வசதி இருக்குது, சரிங்களா? நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது.